மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் மேற்கு குடி அச்சம்பத்து பகுதியில் பேக்கரி மற்றும் ஸ்வீட் கடை திறப்பு விழா சிறப்பு விருந்தினர் சுப்புராஜ் ரிப்பன் வெட்ட துணைவியார் பாண்டிச்செல்வி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மகன் சித்தார்த் சூர்யா, மகள் பூஜாஸ்ரீ ஆகியோர் முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். உடன் கவுன்சிலர் ராஜேந்திரன், மேனேஜர் வசந்த், ஜெயக்குமார், பாண்டியராஜா மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.